தம்பி, ஏ அண்ணா, ஏ காலப்பா, எங்க அண்ணங்க பிளம்பிங் வேலை பார்க்கிறார்.
என்னையா நீ தான் அரை லூசுன்னு பார்த்தா அவன் அந்த ஆளு கால் லூசா இருக்கான்.
இல்ல, மொத்தமாவே நாங்க எல்லாருமே லூசு.
உங்க குடும்பமே லூசாயா?
லூசு. நீங்க வந்து ஒரு போல்ட்டை வச்சு டைட் பண்ணிட்டு போங்க.
ஏன் என்ன இதுக்கு நாங்க வரணும்?
வாடா தம்பி,
என்ன இதுக்குண்டா அதுக்கு என்ன அர்த்தம் சாமி?
எடுத்துட்டு பம்பு எடுத்துட்டு கொட்டையில ஆடுறான்.
சாமியா இது என்னையா கையில வச்சிருக்கிற?
பம்பு
தூம்பு வைக்க போறான் வீட்டுக்கு.
என்ன என்ன செய்ய இருக்கிறீங்க?
நீர் விழும் தூம்பு இருக்கா?
ஆமா, நீர் விழும்பு தூம்பு.
நீர் விழும் தூம்பு.
நீ விழும் தூம்பும்.
நீர் விழுகும் தூம்பு.
அதான் பிரிச்சு சொல்லணும், அதை சேர்த்து சொல்லக்கூடாது. அந்த இடத்த பிரிச்சு தான் சொல்லணும். அப்படி உங்களுடைய பெயர் என்னையா?
தம்பி நாரதராப்பா,
அப்படிதான்
இதை நான் நம்பணும். நம்ம இடிச்சாப்ப என்ன
பொய்யா பேசாதீங்க.
நான் இறைவனுக்கு நிகரானவன்.
எங்க ஊர்ல பிள்ளையார் சிலையை காணாம தான் நான் தேடியே வந்திருக்கிறேன். இங்க தூக்கி வச்சிருக்கிறேன்.
பிள்ளையார் சிலையா?
சரியா சொல்றேன். நான் மூத்தவன்.
தம்பி, நான் இறைவனுடைய மிகப்பெரியவனா, கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனா,
சொல்லுங்கண்ணே. நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
ஆமா,
தண்ணி மேல நடக்கக்கூடியவனா,
நீங்க தண்ணி மேலே நடப்பீங்க.
நாங்க தண்ணியை போட்டு நடப்போம்னு சொல்ல வரேன்.
சிறுச பெருசாக்கக்கூடியவனா, பெருசாக்க.
ஐயா
ஐயா அண்ணே, இன்னைக்கு தானே நான் தேடுனது கிடைச்சது.
காப்பாத்தியா எப்படியா?
இன்னைக்கு தான்.
என்னையா கேட்கிறீங்க?
எங்க அண்ணனுக்கெல்லாம் எப்பயுமே பெருசாத்தே இருக்கு, எனக்கு மட்டும் பெருசா.
ஐயா, எங்க அண்ணனுக்கு லேசா ஒரு ஒரு மலத்துல நீட்டி விட்டு போங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூட நாராயண பத்தி சிரிச்சா இருக்கா?
நீங்க எதை சொல்றீங்க தம்பி?
நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கு என் பொண்டாட்டிக்கு தினம் சண்டை வருது சாமி.
எதனால சண்டை வருது?
சிரிச்சா இருக்கு.
அட நாராயணா,
என் பொண்டாட்டி குஞ்சு பெருசாக மாட்டேன்னுட்டே சொல்றா.
ஏன்னா இறை இறை போட்டு வளர்க்க வேண்டியது கோழி குஞ்சு தானே சொல்றீங்க.
போட்ட இறை போட்டு முழுங்க மாட்டேனுது, வெளியே கக்குது, கவுக்கு கவுக்கு.
தொண்டை சிரிச்சா, தொண்டை சிரிச்சா இருக்க உள்ள போகுது.
நீங்க எதை தவறா நினைக்கிறீங்க?
மூணு பத்து ரூபாய்னு கோழி குஞ்சு வாங்கினேன் சாமி.
சரி,
அந்த குஞ்சு வாங்கினா என்னைக்கு வாங்கினோன்னா அன்னையில இருந்து அப்படியே தான் இருக்கு.
என்ன சாயம் மட்டும் வெளுத்து போச்சு.
பராமரிப்பு பத்தல நினைக்கிறேன்.
அவனைய பொண்டாட்டி புடிச்சுக்கிட்டு தடவியெல்லாம் விடுறான்.
சரி சரி,
ஆனா பெருசே ஆகுதுல.
வாய ஆளுகிட்டு கொஞ்சம் ஏதாவது இறை இறை போட்டு வளர்க்க வேண்டியது.
நீங்க மனசு வச்சு
உங்களை எங்கடா பிடிச்சாங்க?
நீங்க தானே சொன்னீங்க சிரிச்ச பெருசா.
ஆமையா, சிறுச பெருசாக்குவேன், பெருச சிறுசாக்கு.
உன் பொண்டாட்டிக்கு குஞ்சு சிரிச்சா இருக்கு, இதே கேட்டாங்க.
பொண்டாட்டிக்கு இல்லைண்ணே, குஞ்சு கோழி.
அப்பா, நீங்க வாங்கின குஞ்சு மூணு குஞ்சு பத்து ரூபாய்க்கு வாங்கினியா தானே? அதான் சொல்லியிருக்க. அந்த குஞ்சு தான் போந்தா குஞ்சு தெரியுமில்ல, அந்த குஞ்சு எப்படி வளரு?
கொஞ்சம் வளராதா?
அதெல்லாம் மயிரில் கூட வளராது. இன்னும் கொஞ்ச நாள்ல வளருது. அப்படியே சீக்கிரம் வந்து ஒத்த பக்கத்து எப்படியே இழுத்துட்டு செத்து போயிடும், வாயை பிறந்துடும். அதை போய் சாமி பேசுறேன். அவர் வந்து அஷ்டமா சித்துக்களை கட்டுறவர்.
நான் சொல்றது அறிவையும் ஆற்றலையும் பெருசாக்குடி சொல்றேன் நான் தம்பி.
அதாவது அறிவு நம்மளுக்கு வந்து மந்தமா இருந்துச்சுன்னு வச்சுக்க, அதை வந்து விரிவுபடுத்துவார், பெருசுபடுத்துவார்.
விடுவாரா?
விரிச்சு விட மாட்டாராப்பா. ஏன்னா விரிச்சா விடுவிய?
விரிச்சு விடுறாங்க.
இல்லைங்க, அறிவை விரிச்சு விடுவிய.
அதை ஓட்டுச்சுவடு இருக்க ஏட்டுச்சுவடு பார்த்துருக்கீங்களா? ஓலைச்சுவடிகள்.
ஓட்டு ஓட்டு சூடி இருக்கு,
இல்லையா?
ஓலச்சு
ஓலைச்சுவடி இல்லையா? அந்த ஓலைச்சுவடி பார்த்துருக்கீங்களா?
ஓட்டு சூடி. ஆமா ஆமா.
ஓலைச்சுவடி அது எல்லாம் சேர்த்து கட்டி வச்சிருப்பாங்க.
ஓ
அதனுடைய விஷயங்கள் பிறப்புனா எல்லாம் விரிச்சு தான் பார்க்கணும், தெரியுதா?
ஆ சரி சரி.
அதே போலதான் எல்லா விஷயங்களும். என்னுடைய பெயர் நாரதர் மகரிஷி. உங்களுடைய பெயர்?
என் பேரு வீரத்தேவன்.
அவரு பேரு?
கிள்ளி விளவன்
எங்க அப்பா கிள்ளி.
ஆளுக்கு சைஸுக்கும் மீசைக்கும் சம்பந்தமே இல்லையா? என்னையா ஆளை பார்த்தா சிறுசா இருக்கா, மீசை பார்த்தா பெருசா இருக்கு.
சாமி. அதுக்காக மதுரு அது பாட்டுக்கு வளருது சாமி.
மசுறு நம்மளை கேட்டா வளருது. சில பேருக்கு மசுறு அதிகமா வளருது வேதனை, சில பேருக்கு மண்டையில மசுறு பூரா கொட்டி போச்சுன்னா அது வேதனை, சில பேருக்கு குண்டா இருக்கன்னு வேதனை, சில பேருக்கு கெச்சட்டியா இருக்கன்னு வேதனை.
ஆமா, மசுரே இல்லையே இல்லை ஒரு அது ஒரு வேதனை. ஆமா, வேதனை.
இந்த உலகத்துல மனிதன் எப்படி இருந்தாலும் திருப்தி அடைய மாட்டேன்.
மதுரை மிதமாக நினைக்க கூடாது.
இப்ப பூராமே ஒட்டு மசுறு வைக்க ஆரம்பிச்சாங்க.
மண்டையில இருந்தா மண்டை மதுரு சாமி.
ஆமா ஆமா, மண்டை மசுருன்னு சொல்லுவாங்க, மண்டை மசுரு.
மதுரைதான் மண்டையில இருந்தா மண்டை மதுரு, மண்டையில இருந்தா மண்டை மதுரு,
ஆமா ஆமா
அதே கொண்டையில இருந்தா கொண்ட மசுருன்னு சொல்ல வர்றாரு.
இல்ல புருவத்துல இருந்தா புருவ மதுரு, வீதியில இருந்தா வீத மதுரு, தாடியில இருந்தா தாடி மதுரு, நெஞ்சில இருந்தா நெஞ்சு மதுரு.
ஆமா. சரி சரி. டேய் டேய்,
வேணாம், முழுங்கி ஏற்கனவே கோழி குஞ்சை கொண்டு விட்டா அவன் கொண்டாட்டி
என்னையா மேல தலையில ஆரம்பிச்சு கீழே வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
பூரா என்னமோ கேதத்துல விட்ட மாதிரி
இதுல இருந்து நம்ம நல்லா விசாரிக்கத்தான் வந்திருக்கிறோம். அந்த வேலை ஒண்ணும் கிடையாது. உள்ளதை வச்சு நல்லது செய்வோம்.
காய்ச்சி கழிக்க தூக்குறாங்க.
அதிகாலையில் இரவு சாப்பாடு போட்ட முறை காலையில எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. அதனால பஞ்சம் கிடையாது. நம்ம தமிழுடைய மரபுகளே.
உங்க பேர் என்ன எங்களை விசாரிக்கிறீங்க?
என்னுடைய பெயர் நாரத மகரிஷினே. உங்களுடைய பெயர்? வாங்க.
என் பேரு வீரத்தேவன், என் தான் அண்ணன் பேரு கிளி விழுவேன்.
அவர் பேரு? உங்க பெயர் வீரத்தேவன்.
ஆமா,
இந்த இடத்துல நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
புடுங்குறோம்
இருப்பா களை புடுங்க.
களை கொடுக்குறேன்
அதான் நாங்க புடுங்கிறது.
களை எடுப்பு.
நாங்க வந்து இங்க ரெண்டு நிலம் இருக்கு. ஒண்ணு நஞ்ச இருக்கு, ஒண்ணு புஞ்ச இருக்கு.
சரி.
ஆமா, புஞ்சையில உரம் கம்பு, மக்காச்சோளம், கேழ்வரகு.
கேழ்வரகு
புஞ்சையில அதை போடுறோம்.
சாமி. இவன் நஞ்சே உழுவேன், நான் குஞ்சே உழுவேன்.
ஆமா, புஞ்சைனா ரொம்ப பிரியம்.
தம்பிக்கு.
ஆமா, அது நாங்க அதை அது பண்றோம்.
உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரியா?
அங்க ரெண்டு பேரும் இங்கே நிக்கிறான்.
சரி, மொத்தம் ஏழு பேரு.
அண்ணன் தம்பி மொத்தம் ஏழு பேரு. இன்னும் அஞ்சு பேரு பின்னாடி மூணு பேர் தண்ணியை போட்டு குப்புறப்படுத்திட்டேன்.
சரி.
இன்னும் மூணு பேர் என்ன விட்டேன், இன்னும் ரெண்டு பேரு அவங்க ரெண்டு பேரும் நேர போயிட்டாங்க. இதுக்கு பள்ளப்படிக்கு பிளாக் வாங்கி சாப்பிட போயிட்டாங்க.
என்னப்பா சாப்பிட?
இது சோம வேணாம், சுறா பணம். அதை சாப்பிட்டா கை கால் நல்லா விறப்பா இருக்கான், டெம்பரா வருதான்.
சரி, அப்படியா?
ஆமா, நீங்க கூட ஒரு இது சாப்பிடுவீங்களா?
காற்று மட்டுமே சுவாசிக்கூடியவனா?
ஓ, அப்ப சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
ம். சோத்துக்கு
சோத்துக்கு
உங்களை மாதிரி உணவுகளை உட்கொண்டு பிற மனிதர்களை ஏமாற்றி பிழைக்கூடிய
சாமி போய் சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
நான் காற்று
சாமி போய் சோத்துக்கு, சாமி போய் சோத்துக்கு
அவன் உராதைய சொன்ன என்னையா அதை போய் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிற? சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு வார்த்தையை திருப்பி சொல்லுங்க, தவறாக தெரியும்.
சரி சரி சரி.
அதனால காற்று சுவாசிக்கணும். இப்போ உங்களுக்கு மே மேல அஞ்சு பேர், ரெண்டு பேரும் எங்கே வெளியில போயிட்டாங்க.
ஆமா ஆமா,
இந்த அதுக்கு அடுத்த நபர்லாம் என்ன செய்யறாங்க? எங்க இருக்காங்க?
கீழே ரெண்டு பேரும் தூங்குறாங்க உள்ள.
தூங்குறாங்க. ஆனா ஒருத்தன் வந்து என்ன தெரியுமா சாமி, வீடு வீடுன்னு அழுக ஆரம்பிக்கிறேன்.
ஆ ஏன் எதுவும் ஏக்கத்தோடு இருப்பானோ?
அவனுக்கு ஒத்த கண்ணு பொட்டை ஒத்த கண்ணு.
பாவம்யா.
ராத்திரி ஒரு மணிக்கு டாங்குன்னு எந்திரிச்சிருவேன்.
எந்திரிச்சு என்னையா கேட்கிறான்?
கேட்காத கேட்கிறேன் சாமி.
அப்படி
ஆனா ஒரு ஏதாவது ஒரு
கேட்கறத ஆசைப்பட்டு கேட்கற கொடுக்க வேண்டியதானையா?
ஒரு கடலை மிட்டாய் கேட்டா வாங்கி கொடுக்கலாம்.
சரி
இல்லைன்னா ஒரு பண்ணு மிச்சரு காரா புந்தி முறுக்கு அட லட்டு ரசகுல்லா கூட வாங்கி கேட்டாலும் கொடுத்துடலாம்.
சரி சரி.
அதை கேட்காத கேட்கிறேன்.
அப்படி என்னத்தையே கேட்கிறேன்?
அது என்ன அறுத்துக்கிட்டு முனியாண்டி கடையில வித்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி கேட்காத என்ன கேட்கிறாங்க?
சாமி நீங்க பெரிய மனுஷன், சிரிச்ச பெருசாக்குவே அஷ்டமா சித்துக்களை கட்டுறது ரொம்ப அடப்பிடிக்கிறா சாமி.
சரி, ஆமா ஆமா,
நானும் என்னென்னமோ கண்டிச்சு பார்த்துட்டேன், திருந்துறாங்க.
சரியா. அடிப்பதோட
ஏதாவது ஒரு புத்திமதி இருந்தா சொல்லிட்டு போங்க சாமி.
ரெண்டு அடி அடிச்சு கண்டிச்சு விடியா.
இல்லைங்க விளக்கு மாத்திர எடுத்து அடிச்சேன், குச்சியை பூரா சட்டார் சட்டார் பிடிக்கிறேன்.
சரி, நீ என்ன செய்யற? ஒரு கம்பியை காய போட்டு ஒரு சூடு சுட்டு கொடு.
அப்படித்தான் நினைச்சேன்.
சரி
கம்பிக்கு பதிலாக எங்க அம்மா அண்டாவுல நெல்லுக்காய போட்டு இருந்துச்சு.
சரி, அப்படி செய்.
நல்லா இத்த தட்டி கொல்லிக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு முகரில சுட்டு போடணும்னு என்ன ஒண்ணு கொல்லிக்கிட்டே கிட்ட கொண்டு வந்தேன்.
சரி
இவன் ஆறு மாசமா ஏக்கமா இருந்து கொமட்டு நிறைய இவ்வளவு எச்சியம் உதக்க வச்சிருந்துருக்கு எனக்கு தெரியல.
சரி,
கொல்லிக்கிட்டே கிட்ட கொண்டுட்டு வந்து புடிச்சு புடிச்சு எச்சி திப்பி அம்மத்தி விட்டாச்சாமி. உனக்கு தெரியுமாடா?
சரி, நான் பார்த்தேன்.
நீ பாப்ப நல்லா பாப்ப. மும்மூணு வேற போங்க, அப்பதான் சீக்கிரம் கூட்டம் குறையும்.
பரவாயில்ல
நீ ஒரு ஆள் தான் நாடகம் என்னை சூப்பர். நீ நல்லா இருக்கணும் என்னால ஐயா. நீ நூறு வயசு வரையும் நல்லா இருக்கணும். காலையில ஒரு நூறு ரூபா தர்றேன், எப்படியாவது இவர்கிட்ட ஒரு குழாயை மட்டும் வாங்கிட்டு போய் வந்த பப்புன்னு நல்லா நடிச்சாப்பா அப்படின்னு எப்படியாவது ஏதாவது ஒரு ஆயிரம் கூட தரியா ஒரு ரோட்டு செஞ்சாவது ஒட்டி விடிய நுழைந்த ஐயா. நான் ரொம்ப துன்பத்துல இருக்கேன்.
தம்பி,
சரி சரி,
இந்த இடத்துல காவல் பார்க்குறீங்க.
ஆமா தினக்க வந்தேன் கண்மலை சந்தன
என்ன காவல்? பெண்களா ஆண்களா?
இல்ல பூரா சீம்பால் இன்னும் வரல, சனைக்கு போடல.
பார்க்கக்கூடிய காவல் பெண்கள் பார்க்கிறாங்களா ஆண்கள் பார்க்கிறாங்களா கேட்டேன்.
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க,
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
நாங்க வெளியே இருக்கோம்.
அவன் நீங்க இருந்தா தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பெண்களுடைய பெயர்கள் என்னன்னு கேட்டேன்.
ஒண்ணு என் தங்கச்சி வள்ளி, இன்னொரு ஆளு இவனுக்கு போட்ட குள்ளி.
அடுத்த பெண்மகள் இவனுக்கா?
ஆமா
இவனுக்கெல்லாம் ஒரு ஆள் தேவையா?
ஏங்க
என்னையா ஆள் இப்படி இருக்கா, இவனுக்கு ஒரு தேவை. ஒரு ஆளை செக் பண்ணி சொல்லி சொன்னீங்க, எப்படி அது?
நீங்களே ஐம்பத்தி ரெண்டு உண்டாட்டி கட்டும் போது நாங்க கட்டக்கூடாதா?
அது ஒரு நேரத்துல இருந்தது, இப்ப கிடையாது.
அது அப்ப கட்டியிருந்திருக்காரு.
சரி, ஐம்பத்தி ரெண்டு உண்டாட்டி அறுபது இல்லையா?
அறுபது குழந்தைகள்.
ஏன் சாமி ஐம்பத்தி ரெண்டு உண்டாட்டி அறுபது உள்ள கட்டினீங்கன்னா எனக்கு இப்ப தாங்க நான் எனக்கு யோசனை வருது.
சரி, என்ன யோசனை வருது?
முதல்ல பாருங்க, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ரேஷன் கடையில முப்பத்தஞ்சு கிலோ அரிசி போட்டாங்க.
சரி,
இப்ப பாருங்க, சமீபம் ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பூரா பதினாறு கிலோவா போட ஆரம்பிச்சாங்க.
ஆக்கிட்டாங்க.
நாங்க யோசனை ஒண்ணா, என்னடா தமிழ்நாட்டுல பூரா எதுவும் விவசாயம் குறைஞ்சு வச்சா இல்ல ஆந்திரா பக்கத்து இருந்து எதுவும் விவசாயம் பண்ணி அரிசியை ஏற்றுமதி பண்ணி விடுவாங்களே தமிழ்நாட்டுக்கு, இவங்க கர்நாடகத்துல இருந்து நம்மளுக்கு இன்ன வரைக்கும் கெஞ்சிக்கிட்டு இருக்கா, தண்ணி தராம இருக்காங்க, அது மாதிரி இவங்களை அரிசியை தராம இருக்காங்க அப்படின்னு யோசனை பண்ணேன்.
சரி, ஆமா, சரி,
எனக்கு இப்ப தாங்க இந்த ரகசியமே புரியுது.
என்ன எப்படி
என்னங்க உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி அறுபது உள்ள இருந்தா எப்படி பத்து லோடு லாரியை உங்க குடும்பத்துக்கு திருப்பினா தானே நீங்க நல்லா சுகமா சாப்பிட முடியும்.
அப்படி கிடையாது. அது ஒரு நேரத்தில் இருந்தது.
ஓ ஆ ஆ
ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள், அறுபது குழந்தைகள் பெற்றெடுத்தேன். இந்த அறுபது குழந்தை இந்த உலகத்திற்கு தமிழ் வருடங்களாக திகழ்கிட்டு சமர்ப்பணம் செய்துட்டு இருக்கேன். இந்த ஐம்பத்தி ரெண்டு மனைவியும் சாமி மலையில் படிக்கட்டுகளாக இருக்கின்றது.
ஆ ஏன் சாமி இப்ப எந்த ஆட்சியும் இல்ல.
ஒண்ணு எந்த ஆசையும் கிடையாது, அது கிடையாது, அதுவும் கிடையாது.
பீடி சுருட்டு பழக்கம், வெத்தலை வேலை பார்க்க, பீரு பிராந்தி, பொம்பளை பொம்பளை, எந்த ஆட்சியுமே இல்ல.
அபச்சாரம் அபச்சாரம், எந்த ஆசையும் கிடையாது,
கொஞ்சம் கூட இல்லையா?
கிடையாது கிடையாது,
எனக்கு பீடி சுருட்டு, வெத்தலை வேலை பார்க்க, பீர் பிராந்தி, பொம்பளை பொம்பளை, எந்த ஆட்சியும் இல்லை.
எந்த இதுவும் கிடையாது.
எந்த ஆட்சியுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட வாழணும்?
யாரு யாரை பத்தி கேட்கறதெல்லாம்? ஆக இந்த பாருங்க, ஒரு விபத்துக்குள்ளாச்சுன்னு ஒரு நூத்தி எட்டு போகுதுன்னு, அதுக்கு ஏன் நூத்தி எட்டுன்னு வச்சாங்க?
ஆமா தெரியலையே சாமி.
ஏன் நூத்தி ஐம்பது வைக்கலாம், இருநூறு வைக்கலாம், இருநூத்தி ஐம்பது வைக்கலாமே, ஏன் நூத்தி எட்டு வச்சாங்க தெரியுமா?
ஆமா ஆ ஆ ஆ
தெரியாது. இந்த தமிழ் வருடங்கள் அறுபது, தமிழ் வருடங்கள் அறுபது.
ஆ அறுபது.
ஒரு தாய் வயிற்றில் கரு சுமந்து உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு வருகின்ற போது இந்த நாற்பத்தெட்டு, இந்த இருபத்தி நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள், இதை வச்சுதான் அந்த குழந்தைய அடிப்படை ஜாதகத்தை எழுதுது.
ஆ ஆ
அப்ப இந்த நாற்பத்தெட்டு அறுபது கூட்டுங்க, அப்ப எட்டுக்கள் தான் மனுஷ வாழ்க்கை இருக்குன்ற.
நூத்தி எட்டா? அப்ப நூத்தி எட்டு எந்த நாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு வந்துச்சு?
அதாவது வெள்ளக்கார ஆட்சியிலிருந்து, பிரிட்டிஷ் நாட்டிலிருந்து வந்தது.
சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி
ஆமா,
நம்ம இந்தியாவில எந்த மாநிலத்துல முத முத வந்துச்சு?
நூத்தி எட்டு வந்து கேரளா முதல் முறையாக கேரளா வந்தது.
சரி சார்.
அதனால நீங்க இந்த இளைய பெண்மகள் சொன்னீங்கன்னா அந்த இளைய பொம்பளை பிள்ளை அழைச்சி நீங்க என்ன விடுங்க.
ஆமா
சாமி, அறுபது உள்ள பார்த்தீங்களே, பால் எப்படி கொடுத்தீங்க?
ஆமா,
ரெண்டு மார்பும் எத்த தண்டியா இருக்குவார்
முட்டா பயலே ஐயா, நாங்களே தேவலோகத்திலே ரகசியம் ஐயா. நாங்கள் காற்று மட்டும் சுவாசிக்கக்கூடியவர்கள், காற்று மட்டுமே சுவாசித்து உயிர் வாழக்கூடியவர்கள்.
பாலை குடி காத்துலயே எல்லாம். ஏ சாமி, நீங்க காத்த சாப்பிடறதுனாலதான் இவ்வளவு தூரம் உப்பி போயிருக்கிய, நல்ல பல்க.
நீங்களா கருவலை சுமந்து வரக்கூடியவர்கள், நாங்கள் பார்க்கிற பார்வையிலே கரு உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள்.
தம்பி சாமியார் செப்பலை பத்தியா
அரைப்படி மாவை போட்டு ஆட்டலாம்.
குழிப்பணியார் தெரியுமா? அலைத்துறை சாமி எப்படியா?
அழைச்சி வரும்போது என்னன்னு தெரியுமா? கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
அப்ப மாமாவை பார்க்க சொல்றாரு.
விடு, நம்ம லேட்டை பேசிக்கிறோம், ஆள் கணத்தாளா இருக்காரு.
சரி எப்படியா வாங்க மாப்பிள்ள.
என்னடா குடிக்கிறியா?
என்ன இப்படி என்ன நிக்கிற?
சீக்கிரமா.
எப்படியும் நீ தின்னு விட்டு என்னை வாயில விட்டுட்டு போலாம் பாக்குறேன். சரி சும்மா பாயப்பட்டேன்.
என்னம்மா அப்படி நிக்கிறீங்க? யாரு வந்தது?
இவர் சாமி வந்தாரு, மேல வந்தாரு.
எங்க வந்திருக்காரு? மேல வத்த மேல வத்த எப்படி சொல்லி சொல்லுங்க?
ஆமா, மேல கொத்த சுருக்கணும்னா மேலும் இது வந்து பூலாகம்.
இது என்ன உலகம்? பூலோகத்தை எப்படி சொல்லி சொல்லுது?
பூ ம் செத்துரு. செப்பிரியா மாமா
ஆமா, மலையோரம் மாமா.
மலையோரம்.
மலையோரமாங்குருவி மாவிளைகள் பாட்டெழுதி பாடுதடி
மகராச உன்வரவை பகலா என் மனசு தேடுதடி. மனமே கேக்குதா மனசோடு நீ வாட்டுதா. மலையோரமாங்குருவி மாவிலையில் பாட்டலை
பாடுதடி.
பூங்காத்து வீசுது அழகா பூசுது பொன்னானே பக்கத்திலே கொஞ்சமாமா. தாங்காத ஆசையை தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா. ஏது மட்டும் நல்ல மனம் நீயா செம்பருத்தி பூவுக்கு கண்ணுக்குள்ளே காதலிடம் தீரும் இந்த இணை செய்ததென்னதோ எப்ப வருமோ என்னமோ பல்லலையா ஆசையோ. மகராச உன்பரவை பகலா என் மனசு தேடு. கல்யாண மாப்பிள்ளை என்ன நீ பார்க்கல கண் மூடி நாணத்திலே நிக்கலாமா? ஊரெங்கு தோரணம் நடக்கும் ஊர்வலம் உன்னோட கன்னத்திலே வைக்கலாமா? அந்தியிலே சந்தனத்தை பூச ஆசைகளை கண்ணத்தில் பேச வேலையிலே நீ வந்து வீச காலையில பார்த்து கண்ண பூச கண்ணி பறிச்சா
முத்தம் பறிச்சாய் ஆசை.
நாள் முழுக்க தீர்ந்து விடுமா. மகராச உன்வரவை பகலா என் மனசு தேடு. மனமே காதேதா மனசோடு நீ வாட்டுதா.
போடா.
மலையோரமாங்குருவி மாவிளைகள் பாட்டெழுதி மகராச உன்வரவை பகலா என் மனசு. எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன ஏன் கம்பி குத்திர போது நல்ல வேளை கம்பி அந்த பக்கம்.
ஒண்ணு ஒண்ணு இவ்வளவு குத்தி சாகணும்டா, இல்லைன்னா மைக்க குத்தி சாகணும்டா.
மைக்க நம்ம குத்திட்டாங்க.
நம்ம இடத்துக்கு இவர் வந்துட்டாரு சாமி.
இவர் வந்திருக்கிறார், அழைத்து வாருங்கள்.
நாரதர் சாமி, சாமி பாருங்க சாமி, பாருங்க சாமி, பாருங்க சாமி.
ஆசீர்வாதம்.
ஆஹா. நீனும் புளுத்துனி, இவரும் புளுத்துனி.
என்ன வார்த்தை சொன்னீங்க?
ஆமா சாமி, உண்மையை தான்.
அவருக்கு வெக்கம் வந்துருச்சு. அவருக்கே சந்தேகம் வந்துருச்சு.
வெக்கம் வெக்கம் வந்து அவர் பஞ்சகத்தை எடுத்து மூஞ்சில பத்திக்கிற சொல்லு.
டேய் ஆட பண்டி.
என்னது வண்டியா?
ஐயோ.
கேக்கு வச்சிருக்கீங்களாப்பா? கொடுக்க மாட்டீங்களாப்பா? கேட்டுட்டே இருக்க சொல்றீங்களாப்பா?
நான் அதை நான் ஆரம்பத்திலே நான் கேட்டேன். அப்ப வேணாம் நோனான்ட்டு இப்ப தூக்கி கொடுத்தா உடனே கேட்க வேண்டியது.
அப்ப பசிக்கலை. இப்ப இப்ப அக்கிய பிடிக்கிறது.
அக்கினா என்ன?
அக்கினா சாமியை கேக்கு சாப்பிடுறீங்களா?
அக்கினா என்ன அதை சொல்லுங்க.
இது இதுப்பா சாப்பிடு.
ஐயோ ஐயா, பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க வேணாமா? பாட்டே மறந்து.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வாக்கி விடலாமா?
எல்லாம் ஆர்வத்துல எல்லாம் பூதியா போச்சு. அச்சம் அச்சம் காத்தோடு காத்தாக பறந்தாக வேணாமா வேணாமா. வாங்க சாமி.
மாமா, இந்த ஆளு சும்மா இருந்தாலும் இந்த புள்ள ஏறி அடிக்கிறியா?
இவரை கட்டின பாத்துக்குவேன். டேய் சாமி, பாருங்க, இவனுக்கு நன்றியை சொல்லணும்.
ஹலோ,
இந்த பையனுக்கு எங்கேயோ கிடந்து வந்து நம்ம நடத்த முன்னாடி உட்காந்து பாக்குறேன்.
பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
ஏன் சாமி முடியல என்ன தௌசப்பா கிளினிக் தசா சிக்ஸ் முடிய மோந்து பாருங்க, என்ன மணக்குது பாருங்க.
டேய்
ஆனா இதை காட்டி உனக்கு ஒன்றரை மணத்துல மசூர் வளர்ந்துருச்சுன்னா உன்னை பிடிக்க முடியாது.
ஆடி பாடி வரவேற்றது அகமகிதி.
ஆமா,
வாழ்க வல்லாண்டு பல்லாயிரத்தி தொண்ணூறு ஆண்டு வாழ வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும். எப்பேற்பட்ட வார்த்தைகளாக இருந்தால் இந்த இடத்தில் தாங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கும் என்பதை அறிவோம்.
அவர் கை லேசா அவரு கம்பு கூட்டுல விட்டோட கூசுது அவரு.
ஹலோ ஹலோ,
நீ எனக்கு எதுல வேணாலும் விடு கூச.
ஒரு பாட்டு சொல்றீங்க, ஏன் பண்றீங்க? பிடிக்க சுதிகளை. ஹலோ, சுதிகளை படாமல. காதல் ராஜ்யம் எனது, அந்த காவல் ராஜ்யம் உன்னது.
ம்
இது மன்னன் மாடத்து நிலவு, அந்தி மாலை நாடகம் எழுது. காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உன்னது.
திருவண்ணம் மாடத்து நிலவு அந்தி மாலை நாடகம் எழுது. கண்ணான கண்மணி வளர்ப்பு கல்யாண பந்தல் அமைப்பு தேவதேவியின் திருமேனியே கொண்டாடும் மாணிக்க சிவப்பு. காதல் காவியம் என்றது காவல் ராஜ்யம் வந்தது. திருவண்ணம் மாடத்து நிலவு அந்தி மாலை நாடகம் எழு.
ஐயா
திங்கள் ஒரு கண்ணில் திங்கள் ஒரு கண்ணில் தாளாட்டும் பெண்மை இது. வைகை மடு பொய்கை மங்கை மணி செங்கை நீராட்டும் நேரம் இது. திங்கள் ஒரு கண்ணில் திங்கள் ஒரு கையில் தாளாட்டும் பெண்மை இது. வைகை மலர் பொய்கை மங்கை மணி செங்கை நீராட்டும் நேரம் இது. கண்ணான கண்மணி வளர்ப்பு தேவதேவியன் திருமேனி கண்டு கொண்டாடும் மாணிக்க சிவப்பு. காதல் காவியம் எனது காவல் ராஜ்யம் உனது. திருவண்ணம் மாடத்து நிலவு நாடகம். இடத்துடைய தலைவியை அழை
நீ வேற வாயில மொச்சுன்னு முத்தம் கொடுத்துடக்கூடாது. ஏய், இதெல்லாம் ஒரு பொழப்பு.
அதுல உள்ள இன்பம் உனக்கு என்ன தெரியும்? தங்காய்
என் பேக்க பூரா நாசம் பண்ணிட்டியே.
பிச்சு குட்டி பார்த்து பத்திரமா போயிட்டாங்க.
தென்மதுர சீமையிட மீனாட்சி கோவிலே,
கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏ கண்ணம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா? நான் என்ன சொல்ல வார்த்தை எது திக்கவில்லை. நல்ல தையில் வெள்ளி கால நாங்க மாத்த போற மாலை.
தென்மதுர சீமையிட மீனாட்சி கோவிலே.
மீனாட்சி கோவிலில் கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏ கண்ணம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா? மால மயக்கத்தில மாமே வீட்டில வேலை நான் பார்த்து பாலை நான் கொடுத்தா மாமை வாங்கல பார்த்த பார்வையில எதுவும் தோணல. என்னோட மேனியத்தான் உண்டாக அவதரித்தான் சொன்னா சூறாவளி வேடந்தான். உள்ளூர ரசிக்க வைப்பா, கண்ணோடு சிரிக்க வைப்பா, வந்தே சரசத்தில ராஜந்தான். சொக்கனை கண்டு எடுத்து பொன்மனு வச்சா பாரம்மா, எண்ணி எண்ணி பார்த்து இனிமே சொல்ல மாட்டேன்.
தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே
தென்மதுர தீமையில கல்யாணம் எப்ப சொல்லம்மா,
ஏன் கண்ணம்மா
சொல்லாம ஏந்தி வைக்கம்மா. கால நேரத்தில வைகை ஆத்தில நான் தான் நீராட யாரும் பார்க்கல. மஞ்ச கிழங்கெடுத்து அரிசி கல்லுல எடுத்து நான் பூச என்னால் முடியல. அழகு தேத்தலம்மா பள்ளி முகம் ஏத்தலம்மா, வந்த ஆளு அது யாரம்மா? சந்திரனை போல இங்கே, சந்திரனை போல இங்கே வந்தா மாமனவன் தானும்மா. அள்ளி எடுத்து எடுத்து பொன்மணி வச்சா பாரம்மா, ரெண்டு பேரும் சிரிச்சோம் அப்புறம் ஒன்றும் நான் சிரித்தால் தீபாவளி, நானும் இங்கே ஏகாதசி. அந்தி மலரும் நந்தவனம்தான் துணி பருகும் அவரசுதான். நான் சிரித்தால் நான் சிரித்தால் தீபாவளி, நானும் இங்கே ஏகாதசி.
தீபாவளி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
தங்க, இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றைக்கும் உண்டு.
என்ன விஷயமா கூப்பிட்டீங்களா? நன்றி அண்ணா.
தங்கச்சி சாப்பிட வந்தீங்களா?
அண்ணே யாரு?
ஆ, நீ சாப்பிட சோறு போட்ட அக்கா எப்படி முழிச்சு பாக்குது பாரு.
நான் வந்தேன். எங்க?
இந்த அந்த கதை சோறு போட்டுச்சு நம்மளுக்கு. ஞாபகம் இருக்கா?
ம்
இருக்கட்டும். ஞாபகம்.
சின்னம்மா சோறு போட்டுச்சு பாப்பா. அழகா பாவாடை தாவணி கட்டி இருந்துச்சு.
அது வேற பிள்ளை.
இந்த காலத்துல பாவாடை தாவணியை பார்க்க ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு.
ஆமா, இருக்கட்டும். இப்ப பூரா ஜீன்ஸ் பேண்ட் சட்டி முட்டி எல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சு.
அது பார்க்க பொம்பளை பிள்ளை லட்சணமா அழகா
பேசு.
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்த நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
அப்படி இருக்கு. என்னண்ணா அழைத்து வாருங்கள் என்ன
சாமி பாருங்க சாமி.
வணக்கிட்டேன். வந்தாரை பாமாலை பாடி வர இருப்பது எங்கள் ஒரு பாரம்பரியமே ஆகையினால் ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா நேசா பற்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா.
சுத்தே சுத்தே
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஸ்ரீராம
ஸ்ரீராமச்சந்திரா
ஆனந்தா அன்பைத்தா.
ரமண ரகுநாதா.
ஆ நாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா வடமலை ராஜா வைதே ஆனந்தா அன்பை
ராகவனே ரமண ரகுநாதா.
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா
பார்க்கடல் வாச
ஜானகி நேசா பாடுகின்றேன் பரம் தா ராகவனே
ரமண.
ரகுநாதா. வணங்குகின்றேன் சுவாமி. எனக்கு முன்பதாக அண்ணனும் தோழியும் தங்களை சந்தித்து ஆசிரியர் பெற்றிருக்கின்றேன். மிகவும் பெருமைப்படுகின்றேன். தாங்களை என் இருப்பிடம் தேடி வந்திருந்ததுடன் அளவர்ந்த மகிழ்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. தமிழ் பெருக தமிழ் ஒழுகுதல் வன்மொழி எல்லாம் தருகின்ற பொன்மொழியின்படி தமிழ் பெரியாரின் நட்பும் தொடர்பும் ஆசீர்வாதமும் மிகச் சிறந்த செயலாகும் என்பார்கள். ஆகையினால் நாட்டு மக்கள் அண்ணன் தோழியர் இச்சரி வழக்கு நல்லா
வாழ்க பல்லாண்டு.
எப்படியா எப்படியா Burr burr burr.
உங்களுக்கு என்னையா வேணும்?
என்னைய மாதிரி நீங்க செய்யுங்க. பர்
அவர்தான் மாலை
பர்.
உங்களுக்கு என்னையா வேணும் முதல்ல?
ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் இருந்தா கொடுங்க சாமி.
அது இருந்தா நான் அங்கே வரேன். அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன்.
அண்ணா இப்படி
ஆனா உன்ன மாதிரி இப்படிங்க சொல்லக்கூடாது.
அவர் எவ்வளவு சிரிச்ச முகமா இருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
போயிட்டுவா?
போயிட்டு வாருங்கள்.
போயிட்டுறேன் சாமி.
சென்று வரியா, சென்று வாருங்கள். வாழ்க வெள்ளாண்டு.
கேட்கவா இல்ல?
கேளு கேளு, ஓட்டா மட்டும் கேட்காம
டேய், சொல்லி கொடுத்த உடனே அடையா நீ
பதட்டப்படாதீங்க.
சரி சாமி, எனக்கு ஆத்திரம் கேட்போம் நினைச்சேன். நீங்க நல்ல மூடுல இல்ல போல. உங்களுக்கு மூடு வரல, நான் கேட்கிற மூடுல நானும்
எது இருந்தாலும் கேளுங்க, உங்களுக்கு பரவாயில்ல.
நீ எதை எதை வளர்க்கணுமோ அதை வளர்க்காம நெகத்தை நல்லா வளர்த்து வச்சிருக்கிய. எதுல?
பிடிச்சி அமுக்குறது. நீ ரொம்ப டார்ச்சர் பண்ணினா உன் கொட்டையை பிடிச்சி இப்படி அமைக்கிடுவேன்.
சங்க பிடிச்சி சங்கு சங்கு உங்களுக்கு தெரியாது.
சங்கா அது பேரு. போட்டு தள்ளி போடுவேன் தெரியுமா? அதுக்கு தான் இப்படி வளர்த்து வச்சிருக்கேன். பக்கத்துல வருவே நீ. சாமி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, போயிட்டு வரீங்க.
வாழ்க வல்லாண்டு, பல்லாயிரத்து நூறு ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும்.
இது.